அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தோழன் ஆர்ஜே குமார். மீண்டும் உங்கள் அனைவரையும் RADIO பெட்டிகாரன் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த tirupurilல் நடந்த ஒரு சம்பவம். நூறு வட இந்தியர்கள் சேர்த்து ஒரு தமிழரை விரட்டி அடித்தார்கள் என்கின்ற ஒரு பதிவு தான். அதன் பிறகு வட இந்தியர்களையும் வடக்கன்ஸ் என்று சொல்லிக்கொண்டு நம்மளுடைய மாநிலத்தின் நடக்கக்கூடிய ஒரு சில அநியாயங்களையும் ஒரு சில பேச்சுக்களையும் வைத்துதான் இந்த ஒரு பதிவை போட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எதற்காக இந்த பதிவு? முதலில் வட இந்தியர்கள் வடக்கன்ஸ் ஏன் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஒரே ஒரு ஒரே ஒரு உதாரணங்கள் சில உதாரணங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவதாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல துறைமுகங்களில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் வட இந்தியர்கள் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் தான் முதலாளிகள். அடுத்து இன்று சென்னையில் இருக்கக்கூடிய பல தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் பாதிக்கு பாதி வட இந்தியர்கள் தான் முதலாளிகள். அது மட்டுமல்லாமல் கட்டுமான துறையிலும் சரி, நம்முடைய எளிதான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அத்துணை பொருட்களும் வட இந்தியாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இப்பொழுது வட இந்தியர்கள் இங்கு வரக்கூடாது என்கின்ற காரணத்தை நாம் முன்னெடுக்குமானால், இப்பொழுது டிசிஎஸ்லேயோ ஒரு ரிலையன்ஸ்லேயோ வேலை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தமிழ் மாணவர்களை அந்த வட இந்திய முதலாளிகள் சொல்றாங்க, எங்களுடைய வட இந்தியர்கள் வேலை செய்யக்கூடாது, எங்க வட இந்தியர்கள் மட்டும்தான் வேலை செய்யணும், மீதி எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? முதலில் ஆஹ் இங்கு வரக்கூடியவர்கள் அரசாங்க வேலையிலேயோ இல்லை வேறு ஏதோ குறுக்கு வழியில் போராடினால், குறுக்கு வழியில் வந்தால் கண்டிப்பாக அதை போராடக்கூடிய கடமை நம் அனைவருக்கும் உண்டு. ஆனால் கூலி வேலை செய்கின்ற முன்னூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பாதிக்கின்ற ஒருவரை கொச்சைப்படுத்துவதும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை ஆஹ் விமர்சனம் செய்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பொதுவா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் என்னுடைய கிராமத்தில் நடக்கின்ற ஒரு விஷயம், ஒரு மாணவன் கல்லூரியிலிருந்து வெளிவந்த பிறகு ஒரு அடைக்கப்பட்ட குளிர்சாதன அறையில் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைதான் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த உலகத்தில் பயணப்படுகிறார்கள். ஆனால் அந்த நிறுவனத்திலேயே உயர் அதிகாரிகளாக இருப்பவர்களுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பார்த்தீர்களானால் அவர்கள் ஏதோ ஒரு நிறுவனத்தில் எங்கேனும் சுத்தியலையோ கடப்பாறையோ எடுத்து அடித்து அதிலிருந்து கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டுதான் அவர் அந்த உயர் இடத்திற்கு வந்திருப்பார் என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். இதெல்லாம் மறந்துவிட்டு வெளியே வந்த பிறகு எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த சூழ்நிலை தான் இருக்கணும்னு சொல்லி பல வாய்ப்புகளை நம்மளுடைய இளைஞர்கள் வீணாக்கி கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கம் எவ்வளவு விஷயங்கள் சொல்றது. கல்வி தொலைக்காட்சியில அரசாங்கம் அரசு பொது தேர்வுகளுக்கும் ஆஹ் பல்வேறு வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றிய அறிவிப்புகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. இன்ன வரைக்கும் நம்மளுடைய மாணவர்கள் எத்தனை பேர் அரசு தேர்வுகளுக்கு சரிவர பயிற்சி எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வரக்கூடிய அத்துணை செய்தித்தாள்களிலும் வேலைவாய்ப்பு செய்திகள் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மாதிரி வினா விடைத்தாள்கள் அரசு தேர்வுகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இதை எத்தனை பேர் வந்து பின்பற்றுறது கிடையாது, பார்க்கறது கிடையாது. ஆனால் எங்கோ நடக்கின்ற ஒரு பிரச்சனையை மையமாக கொண்டு நாம் அனைவரையும் கொச்சைப்படுத்துவது என்பது ஒரு தரம் சால் தரம் தாழ்ந்த ஒரு செயலாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் ரொம்ப கண்டிப்புடன் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இப்போ எனக்கு பசிக்குது அப்படின்ற பொழுது அவனுக்கும் அந்த வட இந்தியனுக்கும் அந்த பசி தான் இருந்திருக்கும். இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், நான் ஒரு மாநிலத்தை விட்டு ஒரு மாநிலத்தில் வேலை செய்கிறேன் என்றால் நான் மட்டும்தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அவனுடைய மொத்த குடும்பத்தையும் அழைத்து கொண்டு இங்கு வருகிறான் என்றால் அவர்களுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் மாநிலத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானம், ஊதியத்தை பற்றி நீங்கள் கேட்டீர்களே ஆனால் உங்களுடைய இந்த தமிழகம் எத்துணை சிறந்தது என்பது தெரியும். இங்கிருந்து கொண்டு நம்ம நிறைய குறைகளை சொல்றோம். ஆனா அவர்களை கூப்பிட்டு ஏன் இங்க வேலைக்கு வர்றீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு புத்தகம் எழுதலாம் தமிழகத்தினுடைய சிறப்பை பற்றி. அப்படி இருக்கக்கூடிய தமிழகத்தில் கிடைக்கின்ற ஒரு சிறு வேலையையும் பயன்படுத்தி மேலே வருவதற்கு இன்றைய இளைஞர்கள் சரியானதாக அதனை பயன்படுத்தி கொள்ளும் வகையில் இல்லை என்பதைத்தான் நான் கூறுவேன். உழைக்கின்ற நேரத்தில் நாம் அனைவரும் ஆஹ் இந்த நடிகருக்கு பாலாபிஷேகம் செய்வது, அந்த நடிகரின் படத்திற்கு வேலை செய்வது, எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நடிகனை நடிகனாக ரசித்து விட்டு கடந்து செல்வதை விட அவரை ஒரு தலைவனாக மாற்றிவிட்டு பின்பு நாம் அனைவரும் அவர்களுக்கு அடிமைகளாக இருப்பதைத்தான் இன்றைய இளைய சமுதாயத்தினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே வட இந்தியர்களை கொச்சப்படுத்தாதீர்கள். அவர்கள் நம்மிடத்தில் அரசு பணிகளில் குறுக்கு வழிகள் வந்தால் கண்டிப்பாக அதனை சட்டப்படி நம்முடைய அரசாங்கமும் சரி, நம்மளுடைய தமிழ் மக்களும் சரி, பல்வேறு அமைப்புகளும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் கூலிக்கு வேலை செய்பவர்களை கொச்சைப்படுத்துவதும் அவர்களிடத்தில் சென்று உங்கள் திறமையை காண்பிப்பது என்பதும் ஒரு மிகவும் தவறான செயல். உங்கள் மாநிலத்தில் இருந்து கொண்டு நீங்கள் உங்கள் மாநிலத்தில் வருகின்ற எல்லோரையும் அடிமைப்படுத்தி விடலாம். ஆனால் நீங்கள் இந்த மாநிலத்தை விட்டு அவர்களுடைய மாநிலம் மட்டுமல்ல, வேறு எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் உங்களால் ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரம் கூட உங்களால் இருக்க முடியாது என்பதுதான் உண்மையான விஷயம். இது சிலருக்கு மனதை காயப்படுத்துகிற செயலாக இருந்தாலும் இதுதான் இன்றைய உண்மையான நிலை என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறும் நான் உங்களின் அன்பு தோழன் ஆர்ஜே குமார். நன்றி, வணக்கம்.